வணக்கம் மக்களே! 2 மணிக்கு மேல இன்னைக்கு ஏதாச்சும் ஒரு மேஜிக் நடக்குமா அப்படின்ட்டு நம்ம ஆஃப்டர்நூன் டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். பெரிய ஒரு மேஜிக்கா நம்ம மார்க்கெட்ல நடந்துருச்சு. நம்ம ஆஃப்டர்நூன் டிஸ்கஸ் பண்ணும்போது ஒரு 160 பாயிண்ட்ஸ் கிட்ட நெகட்டிவ்ல போயிட்டு இருந்தது. ஆனா, முடிச்சு கொஞ்ச நேரத்தில பார்த்தீங்கன்னா, மார்க்கெட்டு பொல பொலன்னு கீழ விழுக ஆரம்பிச்சிருச்சு. எண்ட் ஆஃப் the டேல 350 பாயிண்ட்ஸ் வரைக்கும் இறக்கத்த குடுத்து, இன்னைக்கு டேல நிஃப்டி க்ளோஸ் ஆயிருக்கு. பேங்க் நிஃப்டி ஒரு 487 பாயிண்ட்ஸ் வரைக்கான இறக்கத்த குடுத்திருக்கு. இன்னைக்கு வைடா நம்ம மார்க்கெட்ல பல பக்கமுமே அடிச்சு துவைச்சு காய போட்டுட்டாங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மார்க்கெட் இப்போ இறங்கு முகமா இருந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட பீக்ல இருந்து ஒரு 1000 பாயிண்ட்ஸுக்கு மேலான ஒரு இறக்கம் நிஃப்டி 50ல வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ அதுவும் இன்னைக்கு டே ஃபால் பார்த்தீங்கன்னா, ரொம்பவே ஆக்ரோஷமான ஒரு ஃபாலா இருந்தது. இண்டெக்ஸே இப்படி இருக்கு. பட் இண்டிவிஜுவல் ஸ்டாக் பலதும் பார்த்தீங்கன்னா, நல்லா அடிமட்டத்த நோக்கி வந்து போயிட்டுருக்கு. ஸோ இந்த டைம்ல கண்டிப்பா பார்த்தீங்கன்னா, நம்ம சுதாரிச்சு சரியான இடத்துல முதலீடு பண்றதுக்கு ட்ரை பண்ணணும். பலரும் பங்குகள் கமெண்ட் செக்ஷன்ல போடுறத பார்த்தாலே எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு. பட் அது எனக்கு தெரியாததுனால எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு. மேபி உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்ல. ஸோ சின்ன கம்பெனிஸ், உங்களுக்கு புரிதல் இல்லாத கம்பெனிஸ் பக்கம் போய் முதலீடு பண்றத இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில நம்ம தவிர்க்கணும் அப்படிங்கிறத மட்டும் நீங்க கொஞ்சம் மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஏன்னா குளோபலா என்ன நடக்கும் அப்படிங்கிறதே நமக்கு இப்போ வரைக்கும் தெரியாத, புரியாத ஒரு புதிரா தான் வந்து இருந்துட்டு இருக்கு. அமெரிக்காக்காரன் தினமும் ஒண்ணு ஒண்ணு பண்ணிட்டு இருக்கான். ஸோ அந்த வரிசையில ஏதோ சுவிட்சர்லாந்துல ஒரு மீட்டிங் இருக்குங்கிறாங்க. ஸோ அதில் இந்த கிரீன்லாந்து பற்றி நாங்க விவாதிப்போம் அப்படின்ட்டும் பேச்சு போயிட்டு இருக்கு. ஸோ இன்னொரு பக்கம் இந்தியா பார்த்தீங்கன்னா, யூரோப் யூனியன் கூட ட்ரேட் டீல் வந்து போட்டுட்டு இருக்காங்க. ஸோ அது விரைவில் வந்து முடிஞ்சிரும். அது மிகப்பெரிய ஒரு டீலா இருக்கும் அப்படின்ட்டு யூரோப் யூனியனோட தலைவர் வந்து ஒரு கிளைம் பண்றாங்க. ஸோ என்ன நடக்குதுன்னு தெரியல. ஸோ அமெரிக்கா அண்ட் யூரோப் 2 பேரும் பார்த்தீங்கன்னா, அங்காளி பங்காளியா சுத்திட்டு இருந்தவனுங்க இப்போ கொஞ்சம் பார்த்தீங்கன்னா முறைச்சிட்டு சுத்துறதுக்கு ஆரம்பிச்சிருக்கான். பட் என்னை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்குள்ள பெரிய ஒரு ப்ராப்ளம் வராதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அமெரிக்காக்காரன் மேலே இருக்கக்கூடிய ரஷ்யாவை காரணம் காட்டி யூரோப் யூனியனை வந்து அடக்கி வச்சிருவான் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு தான் வந்து இருக்கு. ஸோ அதனால இவங்களுக்குள்ள பெரிய ஒரு ப்ராப்ளம் வராது. மேபி அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் வந்ததுன்னா கண்டிப்பாக அது மிகப்பெரிய போராக கூட மாறலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம கண்டிப்பாக தயாராக இருக்கணும். ஸோ எது நடந்தாலும் பேக்கப் நம்மக்கிட்ட இருக்கணும். இதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ பேக்கப்போட பிளான் பண்ணி உள்ள முதலீடு பண்ணுறதுக்கு மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ஸோ பேக்கப்பை எக்காரணம் கொண்டும் முடிச்சிடாதீங்க. நல்ல பங்குகளில் நல்ல விலை வந்ததுன்னா மட்டும் அந்த பேக்கப்பை யூஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அதர்வைஸ் நம்ம மந்த்லி நம்ம சேலரியில் வந்து சேவ் பண்ணக்கூடிய அமௌண்ட் இருக்கும். அந்த அமௌண்ட் எடுத்து சேவ் பண்ணுறதுக்கு, முதலீடு பண்ணுறதுக்கு வந்து நம்ம ட்ரை பண்ணலாம். எல்லா மாதமும் நம்ம கொண்டு போய் முதலீடு பண்ண போகிறதில்ல. ஸோ என்னை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு தெரியும் நான் என்ன பண்ணுறேன்ட்டு. ஸோ வாய்ப்பு நல்லா வரும்போது மட்டும்தான் முதலீடு பண்ணுறோமே தவிர, ஸோ கசகசன்னு போய் முதலீடு பண்ணுறது இல்லை. அப்படி நம்ம பண்ணும்போது கண்டிப்பாக நம்மக்கிட்ட பேக்கப் வந்து இருந்துகிட்டே வந்து இருக்கும். ஸோ இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ லிக்விட் ஃபண்டை பற்றி எல்லாம் சில கேள்விகள் இருந்தது. ஸோ இந்த லிக்விட் ஃபண்டை எப்படி யூஸ் பண்ணுறது, ஸோ எவ்வளோ லிக்விட் ஃபண்ட் நம்ம வைக்கணும் போர்ட்ஃபோலியோக்கு அகேன்ஸ்ட் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து கேட்டிருந்தாங்க. அதை பற்றியெல்லாம் நம்ம ஒரு வீக்கெண்டில் டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸ்டோரியாட்டம் இருக்கும், ஜாலியாக உட்காந்து வந்து பேசுவோம். ஸோ இப்போதைக்கு நம்ம மார்க்கெட்டில் பல அப்டேட் இருக்குது, அதெல்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். கூடவே பங்குகள் பற்றியான கேள்விகளும் நண்பர்கள் கிட்ட இருந்து வந்திருக்கு. ஸோ ஒரு 5 பங்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். இதில் மொதல் பங்கு பார்த்தீங்கன்னா டோரண்ட் பவரை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். டோரண்ட் பவர் ஒர்த்தா அப்படின்ட்டு ஒரு நண்பர் கேட்டிருந்தாங்க, டோரண்ட் பவரை பற்றி டிஸ்கஸ் பண்ணுங்கன்ட்டு. ஸோ டோரண்ட் பவரோட வேல்யூவேஷன் பார்க்கும்போதும் அட்ராக்டிவாக வந்து மாறிக்கிட்டே வந்துட்டுருக்கு. ஸோ இவங்களுடைய மெயின் பிஸ்னஸ் பார்க்கும்போது டிரான்ஸ்மிஷனாக வந்து இருக்குது. டிரான்ஸ்மிஷன் அண்ட் இந்த டிஸ்ட்ரிபியூஷன் தான் மெயின் ரெவன்யூ செக்மெண்ட்டாக டோரண்ட் பவருக்கு ஆக்ட் ஆகிட்டு இருக்கு. ஸோ அது போக பவர் ஜென்ரேஷன் கெப்பாசிட்டியும் பார்த்தீங்கன்னா டோரண்ட் பவர் கணிசமாக வந்து வச்சுருக்காங்க. ரொம்பலாம் இல்லை, ஒரு 4 ஜிகாவாட் கிட்ட இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இன்னும் கிராஸ் செக் வந்து பண்ணணும், இதெல்லாம் முன்னாடி செக் பண்ண ஒரு விஷயங்கள். ஸோ இப்போ அட்ராக்டிவான ஒரு இடத்துக்கு இந்த டோரண்ட் பவர் வந்துட்டு இருக்கு. ஸோ ஒர்த்தா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. பட் இப்போதைக்கு டோரண்ட் பவர் பக்கம் போவது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சரியான ஐடியாவாக இருக்காது. ஸோ பெஸ்ட்டான ஒரு ஐடியா நம்ம ஆல்ரெடி பல முறை டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். 2 பங்கு தான். ஒன்று பார்த்தீங்கன்னா டாடா பவர், இன்னொன்று வந்து NTPC. ஒன்று அதாவது NTPC power ஜெனரேஷனில் லீடர்ஷிப் பொசிஷனில் இருக்கக்கூடிய கம்பெனி. டாடா பவர் பார்க்கும்போது நல்லா டைவர்சிஃபைட் பண்ண கம்பெனி. ஸோ இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டரான பெட்டாக நான் வந்து பார்க்குறேன். பட் டாடா பவர் இன்னும் கொஞ்சம் கூட வந்து ஒரு சரிவை சந்திச்சா திரும்ப நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ஏற்படும். ஸோ அதனால் நம்ம டோரண்ட் பவருக்கு மாற்றாக இந்த பக்கம் போகிறது பெட்டர். அதுவும் சரியான இடம் வந்தால் மட்டும்தான் நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி ஓப்பன் ஆகுங்கிறது என்னுடைய கருத்து. அடுத்தது ஸோ அமரராஜா, இதை பற்றி நம்ம பலமுறை டிஸ்கஸ் பண்ணினாலும் கேள்விகள், அதுவும் குறிப்பாக ரீட்டைல் இன்வெஸ்டர் பலரும் இந்த அமரராஜாவை விரும்பி வந்து ஃபாலோ பண்ணுறாங்கங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. குறிப்பிட்ட இடைவெளியில் தொடர்ந்து பார்த்திங்கன்னா அமரராஜா பற்றியான கேள்விகள் வந்துட்டே தான் இருக்குது. ஸோ இதை பற்றி நம்ம பலமுறை டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ என்னென்னா இந்த அமரராஜாவை பொறுத்த வரைக்கும் இப்போது அங்கங்கே பல கம்பெனிஸ் பார்த்திங்கன்னா அதுவும் லார்ஜ் ஸ்கேலில் வந்து பேட்ரி டெவலப்மெண்ட்டில் வந்து இறங்கிட்டாங்க. ஸோ பேட்ரி மேனுஃபேக்சரிங்க்கு பார்த்திங்கன்னா தயாராக வந்து இருந்துகிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு த்ரெட்டாக நான் வந்து இந்த அமரராஜா அண்ட் எக்ஸைடை பொறுத்த வரைக்கும் பார்க்குறேன். ஸோ இப்போ பங்கும் பார்த்திங்கன்னா கரெக்டாகிட்டு வந்துட்டுருக்கு. ஸோ நீங்கள் ஒரு பக்கம் பாருங்கள், ரிலையன்ஸ் வந்து பண்ணுறாங்க, டாட்டா வந்து பண்ணுறாங்க. ஸோ இப்போது வாரி எனர்ஜிஸ் பெரிய அளவுக்கு முதலீடு பண்ணுறாங்க பேட்ரியில். ஸோ இந்த மாதிரி பல கம்பெனிஸ் பார்த்திங்கன்னா பேட்ரியில் வந்து பணத்தை போட்டுட்ருக்காங்க. ஒரு பக்கம் சைனாவோட காம்படிஷன் வந்து இருக்குது. பட் அதுக்காக இவங்க வந்து கொஞ்சம் சுமாராக பர்ஃபார்ம் பண்ணுவாங்கன்ட்டு இல்லை, இவங்களும் பார்த்திங்கன்னா டெஃபினட்டாக அவங்களுக்கு ஈடு கொடுக்கும் வகையில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ இன்னும் பார்த்திங்கன்னா OEMக்கு சப்ளை பண்ணக்கூடிய நிறுவனங்களாக இவங்க தான் வந்து இருந்துகிட்டு இருக்காங்க. பட் இந்த மாதிரியான செய்திகள் ரொம்ப வந்து உயிர் பெற்று வரும்போது இந்த பங்குகளில் பாதிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது என்னுடைய ஒரு பார்வை. ஸோ அதனால் இந்த பங்குகள் பக்கம் இருந்து இப்போதைக்கு நான் விலகி இருக்கேன். இது ஒரு ரீசன். அது போக ஸோ இன்னும் வந்து எனக்கெல்லாம் கொஞ்சம் பெட்டரான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பல பக்கம் இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறேன். ஸோ அது போக இன்னும் சில இடத்துலலாம் பிளான் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அந்த இடத்தெல்லாம் வந்து நான் முதல்ல ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த இடத்த வந்து இப்போதைக்கு, ஏன்னா இது கொஞ்சம் போட்டிகள் நிறைந்த இடமா இந்த பேட்ரி செக்மெண்ட் இருக்கிறதுனால இப்போதைக்கு இது பக்கம் கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டாங்கிறது தான் என்னுடைய ஒரு கருத்தாக வந்து இருக்குது. ஸோ இது ஜஸ்ட் இது என்னுடைய ஒரு ஒப்பீனியன் தான். அது உங்களுக்கு எப்படி இருக்கோ, உங்களுக்கு என்ன ஃபீல் பண்ணுறீங்களோ அதன்படி நீங்கள் பண்ணலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்டவ் கிராஃப்ட் பற்றி வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ ஸ்டவ் கிராஃப்ட் வந்து ஸோ இதெல்லாம் வந்து நம்ம இந்த டைமில் பார்க்கவே கூடாத பங்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ இந்த பங்குகள் பக்கம் போவதிலலாம் எந்த விதமான அர்த்தமும் இல்லை. ஸோ இதெல்லாம் ஒன்ஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்விங் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியெல்லாம் கிடச்சிது, நண்பர்களுக்கு தெரியும் அந்த டைமில். ஸோ ஸ்விங்கு பண்ணோமா, அங்கேருந்து எந்திரிச்சு ஓடணுமா அப்படின்னு தான் இந்த பங்குல வந்து நம்ம இருந்தோம். ஸோ இடப்பட்ட டைமில் ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுத்து திரும்ப ஒரு சரிவை பார்த்திங்கன்னா போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கு. ஸோ இது பின்னாடி நம்ம போகாமல் இருப்பது நல்லது. ஸோ பிராண்ட்ஸ் எல்லாம் வந்து இருந்தாலும் கூட இவங்களுக்கும் கொஞ்சம் போட்டி இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு க்ரோத்தும் பார்த்திங்கன்னா இந்த நிறுவனத்துக்கு இப்போ வரைக்கும் ஏற்படாமல் தான் வந்து இருக்குது. Last quarter okay. So வரக்கூடிய இன்னும் சில காலாண்டுகள் நம்ம பார்ப்போம். பார்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த ஸ்டவ் கிராஃப்டை பொறுத்த வரைக்கும் டிசைட் பண்ணுவோம். பட் இப்போதைக்கெல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் வாய்ப்பு இல்லை. ஸோ தரமான பங்குகள் நமக்கு வாய்ப்பை கொடுக்கும். அதுவும் மார்க்கெட் இப்போ என்ன சூழ்நிலையில் இருக்குன்ட்டு நம்ம ஆரம்பத்திலே டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ அதனால் இதுகள் பக்கம் போகாமல் இருப்பது பெட்டர். இதுவும் என்னுடைய ஒரு ஒப்பீனியன் தான். அடுத்தது சிப்லா. ஸோ சிப்லா பார்த்தீங்கன்னா ஒரு கரெக்ஷனை வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு பங்காக இருக்குது. Not only Cipla, பல ஃபார்மா கம்பெனிஸ் பார்க்கும்போதும் சரிவை தான் வந்து சந்திச்சுட்டு இருக்கு. 20 பியில் இருக்குது. ஸோ சிப்லா மிகப்பெரிய ஒரு நிறுவனம், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ இப்போ இது கரெக்ட் ஆகிட்டு வந்துட்டு இருக்கே, இது நல்லா வாய்ப்பா அப்படிங்கிற கேள்வியும் நம்ம நண்பர்கள்கிட்ட இருக்குது. ஸோ ஃபார்மா கம்பெனிலையும் இப்போதைக்கு பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் விலகி இருக்கேன். ஸோ இந்த ட்ரம்ப்போட அறிவிப்புனால ஏதாச்சும் ஒரு பஞ்சாயத்து ஏற்படுமா அப்படிங்கிற ஒரு வியூ நமக்கு தெரியாமல் இந்த இடத்துல ஒரு முடிவு எடுக்கக்கூடாது. அது மட்டும் இல்லை. ஸோ சிப்லா பார்த்திங்கன்னா நான் ஹோல்டு பண்ணக்கூடிய ஒரு நிறுவனம். எப்போ வாங்கினேன்னா 23ல். ஸோ அப்போது கூட நம்ம இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ இந்த சிப்லா அப்போ இருந்து இப்போ வரைக்கும் வெறும் ஒரு 50% வரைக்கான ஒரு ரிட்டர்ன் தான். இப்போ மார்ச் வந்துருச்சுன்னா 3 வருஷம் ஆச்சு. இந்த 3 வருஷத்தில் வெறும் 50% ரிட்டர்ன் தான் எனக்கு வந்து டெலிவர் பண்ணியிருக்கு. ஸோ கையில் இல்லாதப்ப வேணுங்கிற மாதிரி வந்து தோணலாம். பட் ஒரிஜினலோட கதை இப்போ எனக்கு என்ன பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்குங்கிறத உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அவசரமெல்லாம் படாதீங்க. அதனால் ஒரு நல்ல ரேஞ்ச் வந்ததுன்னா நம்ம பிடிப்பதற்கு ட்ரை பண்ணுவோம். நீங்கள் மோஸ்ட்டாக எல்லா ஃபார்மா பங்கையும் எடுத்து பாருங்கள். ஸோ அந்தளவுக்கு பெரிய பர்ஃபார்மன்ஸ் எதுலேயுமே ஏற்படலை. எல்லாத்துலேயுமே வந்து ஒரு கரெக்ஷன் ஏற்பட்டுருக்கு. ஸோ நியர் டேர்மில் ஒரு நியூஸை பேஸ் பண்ணி ஒரு நல்ல வளர்ச்சி ஏற்படும் அப்படின்ட்டு நினைக்கக்கூடிய பங்காக நான் ரெட்டி வந்து பார்க்குறேன். அதே மாதிரி ஜைடஸ் வந்து பார்க்குறேன். ஸோ ஜைடஸ் கூட என்கிட்ட குவான்டிட்டிஸ் இருக்குது. பட் ரெட்டியில் ரொம்ப குறைவாக தான் வந்து இருக்குது. அதனால் நான் ரெட்டியை மட்டும்தான் இப்போதைக்கு வந்து வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கேன். பட் அதுவும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து டிப் ஆகும்போது அக்யூமுலேட் பண்ணுவேன், பெரிய லெவலுக்கு இல்லை. ஸோ இன்னும் பார்த்திங்கன்னா கனடாவில் அந்த ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆகலை. பட் டெஃபினட்டாக சால்வ் ஆகும். அதன் மூலிமா நல்ல ரெவன்யூவை டாக்டர் ரெட்டி ஜென்ரேட் பண்ணுவாங்கங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ இருந்தாலும் கொஞ்சம் வந்து வெயிட் பண்ணலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து ரெட்டியை பொறுத்த வரைக்கும். ஸோ ஜைடஸை பற்றி நம்ம இன்னொரு நாள் வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ அடுத்தது சில்வர். சில்வர் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் வந்து ஆஃப்டர்நூனே டிஸ்கஸ் பண்ணியிருப்பேன். ஸோ ஒரு 300 ரூபா கடந்ததும் கொடுத்துடலாமா அப்படின்னு வந்து கொடுத்துடலான்னா ஒரு ப்ராஃபிட் புக் பண்ணலாமான்னு எதிர்பார்த்தேன். ஆனால் ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் புக் பண்ணுறதுக்கான ஒரு மனசே வந்து வரமாட்டேங்குது. சரி, இன்னும் கொஞ்ச நாள் வந்து ஹோல்டு பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் தான் எனக்குள்ளே வந்து ஓடிட்டுருக்கு. ஸோ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஸோ யோசிச்சுட்டு இருக்கேன். பட் இந்த டைமில் எல்லாம் பார்த்தீங்கன்னா கசகசன்னு பிரச்சனையாக தெரியுது. மெட்டல்ஸ் எல்லாம் நல்ல ஒரு ஏற்றத்தை வந்து கொடுக்குது. ஸோ ஒன்ஸ் வந்து ஒரு பர்ஃபார்ம் பண்ணாதப்போ வாங்கியாச்சு. பட் இது லாங் டேர்மில் ஏறத்தான் போகுதுன்னாலும் ஸோ வாலட்டைல் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு இடம் மேபி வந்து ஏதாவது ஒரு சரிவை சந்திக்குமோ அப்படிங்கிற ஒரு எண்ணமும் போயிட்டுருக்கு. ஸோ நல்லா யோசித்து அதுக்கப்புறமா ஒரு புக்கிங்கை போடுவோம் அப்படின்னு தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஆல்மோஸ்ட் 3 டைம்ஸ்க்கு மேலான ஒரு ரிட்டர்னை பார்த்தீங்கன்னா சில்வர் பீஸ் வந்து டெலிவர் பண்ணிருச்சு இன்றைக்கி நாளோட சேர்த்தி. ரொம்ப வந்து மகிழ்ச்சியான ஒரு விஷயம்தான், மாற்றுக்கருத்தே இல்லை. ஸோ பண்ணணும். ஸோ இன்னும் கொஞ்சம் நல்லா யோசித்து கண்டிப்பாக ஒரு முடிவு எடுத்துகிட்டு அந்த அப்டேட்டையும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி நம்ம அப்டேட்குள்ளே வந்து போவோம். நண்பர்கள் கேட்ட பங்குகள் பற்றியெல்லாம் பேசியாச்சு. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ஏயு ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க்கோட ரிசல்ட்டு தான். ஸோ ஏயு ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க்கோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்திங்கன்னா இந்த காலாண்டில் பெட்டரான ஒரு பர்ஃபார்மன்ஸாக வந்துருக்கு. ஸோ இப்போது HDFC bank, ICICI bank இது எல்லாத்தையும் கடந்து ஒரு டாப் ப்ரீமியமில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு பேங்க்குன்னு பார்த்தா அது இந்த ஏயு ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க்காக தான் எங்கனுக்கு வந்து படுது. ஸோ 4 ப்ரைஸ் டு புக் பார்க்கும்போது 4 டைம்ஸ் வந்து இருக்குது. அந்த அளவுக்கான ஒரு ப்ரீமியமில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு பங்காக இந்த ஏயு ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க் இருக்குது. இந்த காலாண்டில் 667 கோடி ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. போன வருடம் 528 கோடியாக இருக்குது. இது quarter on quarter and year on year ரெண்டையுமே பீட் பண்ண ஒரு ரிசல்ட் தான். அது போக அசட் குவாலிட்டி இம்ப்ரூவ் ஆயிருக்கு, நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் நல்லா க்ரோ ஆயிருக்கு. ஸோ ஓவராலாக பெட்டர் பர்ஃபார்மன்ஸை போஸ்ட் பண்ணாலும் கூட ஓவர் காஸ்ட்லி, ரொம்ப ப்ரீமியமில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு பங்கு இந்த ஏயு ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க்கு. மற்ற ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க்கில் பிரச்சனை ஏற்பட்டப்போ கூட இதில் பெரிய ஒரு பிரச்சனை இல்லை. கொஞ்ச நாள் பர்ஃபார்ம் பண்ணாமல் இருந்தாலும் கூட அதுக்கப்புறம் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுச்சு. பட் அப்பவும் ஓவர் வேல்யூ, இப்போவும் பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் வேல்யூவில் இருக்குது. ஸோ திரும்பி பார்க்காம போகிறது நல்லது. அடுத்தது பார்த்தீங்கன்னா குஜராத் கேஸோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ குஜராத் கேஸுக்கு வால்யூம் க்ரோத் பார்த்திங்கன்னா இந்த காலாண்டில் ஒரு பெட்டரான ஒரு காலாண்டாக வந்து இருந்திருக்கு. பட் இருந்தாலும் ரெவன்யூ டிக்ளைன் ஆயிருக்கு. பட் ஏதோ காஸ்ட்டில் சில வேலைப்பாடுகளை பண்ணனால ஓரளவு அவங்களுடைய லாபத்தை இயர் ஆன் இயர் கூட கம்பேர் பண்ணும்போது உயர்த்த முடிஞ்சிருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. காஸ்ட் எஃபெக்டிவாக குஜராத் கேஸ் இருந்திருக்கிறதா தான் டேட்டா வந்திருக்கு. ஸோ இயர் ஆன் இயர் கூட கம்பேர் பண்ணும்போது பட் இது ஒரு சுமாரான ஒரு ரிசல்ட் இந்த குஜராத் கேஸை பொறுத்த வரைக்கும். ஸோ பார்ப்போம் இதே ஒரு பர்ஃபார்மன்ஸ் தொடருதான்ட்டு. ஸோ இன்னும் வந்து கரெக்ட் ஆவதற்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம இதை பற்றி ஆல்ரெடி ஒருக்கா டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ இன்னும் வந்து ஒரு கரெக்ஷன் ஏற்படணும் அப்படின்ட்டு. ஸோ கரெக்ஷனுக்கான வாய்ப்பு குஜராத் கேஸை பொறுத்த வரைக்கும் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த ஐஜிஎல் பற்றியும் பலரும் கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ ஐஜிஎல் பொறுத்த வரைக்கும் அதே தான். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம பார்ப்போம். இப்போதைக்கு அந்த இடத்துலையும் வந்து நம்ம அவசரப்படுவதற்கான ஒரு வாய்ப்பு இல்லை. என்னடா எதை கேட்டாலும் நீ வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்கிற அப்படின்ட்டு. ஸோ இது வந்து நம்ம சும்மா சொல்லலை, வெயிட் பண்ணுறதுல எந்த ஒரு தவறும் இல்லை. வெயிட் பண்ணி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். இன்கேஸ் வந்து நம்ம வெயிட் பண்ணி ஒரு பெட்டர் லெவலில் இதை வந்து ஃபோக்கஸ் பண்ணாலும் கூட அதுக்கப்புறம் ஒரு சரிவு கூட இந்த மாதிரியான பங்குகளில் ஏற்படலாம். ஒன்ஸ் வந்து இந்த குஜராத் கேஸை ஒரு 440 அந்த ரேஞ்சில் வாங்கினேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த குஜராத் கேஸ் ஒரு 400 ரூபா வரைக்கும் கீழே போச்சு. 10% கீழே இறங்குச்சு. பர்ஃபார்மன்ஸும் பெருசாக இல்லாமல் இருந்தது. ரொம்ப நாட்கள் பர்ஃபார்மன்ஸ் இல்லாமல் அதுக்கப்புறம் ஒரு ஏற்றத்தை கொடுத்து ஒரு நல்ல ரிட்டர்னை பார்த்தது இதிலிருந்து எக்ஸிட் ஆகி நான் வெளியே வந்தேன். ஸோ இந்த மாதிரி நடக்கலாம். அதனால் ஸோ செக்டார் என்ன மாதிரியான பர்ஃபார்ம் பண்ணுது, ஸோ செக்டாரில் க்ரோத் இருக்கா, ரெவன்யூ க்ரோத் இருக்கா, ப்ராஃபிட் க்ரோத் இருக்கான்னு பார்த்தா ஒன்றும் கிடையாது. அதனால் இந்த மாதிரி பங்குகளில் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணுறதுல தப்பு இல்லை. ஸோ வெயிட் பண்ணுவோம். அது வரைக்கும் நம்ம இதில் தான் வந்து வெயிட் பண்ணுறோமே தவிர ஸோ இன்னும் பல பக்கம் பார்த்திங்கன்னா நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து ஏற்பட்டுகிட்டே தான் இருக்குது சீரான இடைவெளியில். அதை வந்து நம்ம சைட் பை சைட் வந்து ஃபோக்கஸ் பண்ணினாலே போதுங்கிறது என்னுடைய கருத்து. கசகசன்ட்டு வந்து பணத்தை தூக்கி போட்டோம்னா கன்ஃபார்ம் பார்த்திங்கன்னா நம்ம கையில் மேபி ஏதாச்சும் ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும்போது பணம் இல்லாமல் போயிருக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ஸ்லோவாக பொறுமையாக உங்கள் தேர்வுகளை வந்து தேர்ந்தெடுங்கிறது என்னுடைய கருத்து. அடுத்தது ஸோ எஸ்ஆர்எஃபோட ரிசல்ட் வந்திருக்கு. எஸ்ஆர்எஃபோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு பர்ஃபார்மன்ஸ் மாதிரி இங்கே போர்ட்ரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட இந்த காலாண்டில் லாபம் மட்டும் 60% வந்து உயர்ந்திருக்கு. 432 கோடி ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. போன வருடம் இதே காலாண்டில் 271 கோடியாக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லை, ஸோ இவங்களுடைய லாபம் வந்து பூஸ்ட் ஆகிறதுக்கு சில டேக்ஸில் அட்ஜஸ்ட்மெண்ட் நடந்திருக்கு. ஸோ அதமும் காரணம் இவங்களுடைய லாபம் இந்த காலாண்டில் பெட்டராக இருக்கிறதுக்கு. அது போக இந்த புது லேபர் கோடு வந்து ஒரு 73 கோடி வரைக்கான ஒரு இம்பேக்டை இந்த எஸ்ஆர்எஃப்ல ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி இமாதிரி ஸ்பெஷாலிட்டி கெமிக்கல்ஸோட ரிசல்ட் நான் பார்த்தேன். ஸோ அதை இந்த இடத்துல நான் டிஸ்கஸ் பண்ணல. பட் இருந்தாலும் அந்த ரிசல்ட் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸாக வந்து இருந்தது. ஸோ ஒரு நல்ல ஒரு க்ரோத்தை பார்த்திங்கன்னா அந்த கெமிக்கல் பங்கும் வந்து கொடுத்துட்ருக்கு. எனக்கு அந்த கெமிக்கல் பிஸ்னஸ் இன்னும் பெரிய அளவுக்கு வந்து ஏறலை. அந்த இமாதிரி கெமிக்கலோட பிஸ்னஸ் வந்து பெருசாக ஏறலை. அந்த கார்பன் ரிலேட்டடான ஒரு பிஸ்னஸாக வந்து இருக்குது. ஸோ அதை பற்றி ஏதாச்சும் புரிதல் ஏற்பட்டதுன்னா அப்போ அவங்க கூட டிஸ்கஸ் பண்ணலாம்னு நினச்சேன். ஸோ இப்போ எஸ்ஆர்எஃப் பேசுனதுனால அதை பற்றியும் இந்த இடத்துல ஷேர் பண்ணியிருக்கேன். அவங்க கொஞ்சம் நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க. அடுத்தது UPL. So once upon a time அப்படிங்கிற மாதிரி ஸோ யூபிஎல் பற்றி இப்போ திரும்ப டிஸ்கஸ் பண்ணுறோம். ஸோ யூபிஎல் ஒன்ஸ் வந்து நம்ம தொடர்ந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருந்த பங்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நோ லாஸ் நோ கெயின், சின்ன ஒரு ப்ராஃபிட்டோட வெளியே வந்த ஒரு பங்கு. இது நான் நம்ம நண்பர்கள் ஓரளவு பெட்டரான ப்ராஃபிட்டை பார்த்தே இதிலிருந்து எக்ஸிட் வந்து ஆனாங்க. ஸோ இப்போது என்ன பண்ணுறாங்கன்னா இந்த அட்வான்டா, ஸோ இதை வாங்கி தான் யூபிஎலுக்கு ஒரு பெரிய கடனே வந்து ஆச்சு. ஸோ இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கிறாங்க. பட் அவங்களால கடனை வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் கட் பண்ண முடியல. என்ன பண்ணுறாங்கன்னா இப்போது இதை ஐபிஓ மூலயமா கொண்டு வரதுக்கு, ஸ்டாக்கை வந்து செல் பண்ணுறதுக்கான ஒரு முயற்சியில் ஸோ யூபிஎல் வந்து இறங்கியிருக்காங்க. விரைவில் ஐபிஓ வந்து வரலாம் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. இன்றைக்கி டேயில் யூபிஎல் கிட்டத்தட்ட ஒரு 7% வரைக்கான ஒரு இறக்கத்தை பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணியிருக்கு. 8% வரைக்கான இறக்கத்தை இன்னைக்கு டேயில் போஸ்ட் பண்ணியிருக்கு. ஸோ பெரிய ஒரு வீழ்ச்சி ரொம்ப நாட்களுக்கு அப்புறம் நம்ம சொல்லலாம். ஸோ வரட்டும், நம்ம அதுக்கப்புறம் வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். இந்த சீடை பொறுத்த வரைக்கும் குளோபலாக 10வது பெரிய ஒரு கம்பெனியாக இந்த அட்வென்ட்டாக தான் வந்து இருக்குது. நல்ல ஒரு காசை கொடுத்து இந்த கம்பெனியை வாங்கினாங்க. கடன்லையும் வந்து மாட்டி இப்போது தத்தளிச்சிட்டு இருக்காங்க யூபிஎல். அடுத்தது ஸோ ஐடிசி ஹோட்டலோட ரிசல்ட் வந்திருக்கு. ஐடிசி ஹோட்டலோட ரிசல்ட் பார்த்தீங்கன்னா இந்த காலாண்டில் ஒரு பெட்டரான ஒரு ரிசல்ட்டாக தான் வந்திருக்கு. ஸோ இந்த காலாண்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா ரெவன்யூ ஒரு 21% வந்து ரைஸ் ஆகிருக்கு. 1230 கோடி ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க. ப்ராஃபிட் பார்க்கும்போது 235 கோடியாக வந்திருக்கு. இதெல்லாம் தாண்டி ஸோ ஒன் டைம் ப்ரொவிஷனாக வந்து இந்த லேபர் இல்லை இந்த ஸோ லேபர் கோடு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த எம்ப்ளாய்க்கான கிராச்சுவிட்டி, ஸோ இந்த மாதிரியான விஷயங்களுக்கு ஒரு 55 கோடி கிட்ட வந்து பண்ணியிருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா ஸோ இப்போ ஸ்ரீலங்காவில் ஒரு ஃப்ளட்டோ புயலோ ஏதோ ஒன்று நடந்ததுன்னு நான் நினைக்கிறேன். அதில் நடந்த சேதங்களுக்கு தலா ஒரு 28 கோடியோ 25 கோடி கிட்ட பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அது ரெண்டும் சேர்த்தியாக கிட்டத்தட்ட ஒரு 88 கோடி கிட்ட வந்து அவங்க ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இம்பேக்டெல்லாம் இருந்தும் கூட இந்த காலாண்டில் ஐடிசி ஹோட்டல் ஒரு பெட்டரான பர்ஃபார்மன்ஸை வந்து போஸ்ட் பண்ணியிருக்கு. ஸோ இந்த ஐடிசி ஹோட்டல் மேலே ஏற ஆரம்பித்ததுமே பார்த்தீங்கன்னா பலரும் வந்து பல ரீட்டைல் இன்வெஸ்டரும் ஸோ பங்கு ஏறிடுச்சு, இப்போ வாங்கலாமா அப்போ வாங்கலாமா அப்படின்னு துடிச்சிட்டு இருந்தாங்க. பட் இப்போ திரும்ப பார்த்தீங்கன்னா பங்கு பழைய இடத்த நோக்கி வேகமாக வந்து வந்துட்டு இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ எப்போவுமே ஏறும்போது பெரிய அளவுக்கு ஆர்வத்தை காட்டாதீங்க. அதை உணர்த்துது இந்த ஐடிசி ஹோட்டல் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. 260 ரூபா கிட்ட இருந்தது இப்போது அகெயின் வந்து பழைய ரேட்டான 160 நோக்கி வந்துட்டுருக்கு. விரைவில் வந்துடும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி 160 எப்படி நமக்கு வந்து இந்த இடத்துல ஒரு பெரிய ஆர்வம் ஏற ஏற பெரிய ஆர்வம் இருந்ததோ, இறங்கும்போது எந்த இடத்துல நம்ம கரெக்டாக பிடிச்சா நல்ல ஒரு இதாக இருக்கும், ரிஸ்க்கு குறைவாக இருக்கும் அப்படிங்கிறத நோக்கி உங்களுடைய பார்வை இருக்கணும். அப்படி இருந்ததுன்னா டெஃபினட்டாக ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் எதிர்பார்க்கலாம். மேபி இது பக்கம் நான் வந்து கொஞ்சம் கவனத்தை செலுத்தினேன்னா கண்டிப்பாக அதை பற்றி உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். அடுத்தது பஜாஜ் எலக்ட்ரிக்கல் பற்றி ஒரு அப்டேட். இன்றைக்கி டேயில் பஜாஜ் எலக்ட்ரிக்கல் பார்த்தீங்கன்னா கண்ணா பின்னாங்கிற ஒரு வாலட்டைல வந்து போஸ்ட் பண்ணுச்சு. மார்க்கெட் ஓப்பனிங்லேயே இந்த பங்கு சூப்பரான ஒரு ஏற்றத்தை வந்து கொடுத்தது. பட் அதுக்கப்புறம் பொத்துன்னு கீழே போட்டாங்க. 410 ரூபாயில் க்ளோஸ் ஆயிருக்கு. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா புது ஒரு லோவில் தான் இந்த பஜாஜ் எலக்ட்ரிக்கல் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த பஜாஜ் எலக்ட்ரிக்கல் பற்றி ரீசெண்டாக ஒரு மாதம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நம்ம இதுக்கு முன்னாடி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லை, இது என் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் வந்து நான் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அவங்க வந்து என்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது ஏதாச்சும் ஒரு ஸ்டாக்கை பற்றி சொல்லு, இது இப்போ என்ன எதில் போட்டால் நல்லா காசு வரும் அப்படின்ட்டு வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அப்போ வந்து ஸோ உனக்கு வந்து ஒரு சேஃபான ஒரு இடத்த மட்டும்தான் எங்கள் வீட்டில் வந்து டிஸ்கஸ் பண்ணுவேன். ஸோ அவங்க வந்து லாபம் அதிகமாக கேட்டனால சில பங்கை பேசினேன். அதில் வந்து இந்த பஜாஜ் எலக்ட்ரிக்கலும் ஒன்று. பட் அவங்க ரிஸ்க்கை பார்த்தவொடனே வாயடிச்சு போயிட்டாங்க, வேண்டாம் அப்படின்ட்டும்.
சொல்லிட்டு அப்படியே வந்து நகர்ந்துட்டாங்க. பட் இந்த பஜாஜ் எலக்ட்ரிக்கலில் நான் இன்ட்ரெஸ்டடாக தான் வந்து இருக்கேன். பட் ஒரு நல்ல இடத்துக்கு வர வரைக்கும் நான் வெயிட் பண்ணுறேன். ஸோ ஒன்ஸ் வந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய ஒரு பிளேஸ் வந்ததுன்னா கண்டிப்பாக இந்த பஜாஜ் எலக்ட்ரிக்கலை வந்து நான் கை வைப்பேன். சரி, இப்போ பஜாஜ் எலக்ட்ரிக்கலில் என்ன செய்தின்னு பார்த்தா, ஸோ பஜாஜ் எலக்ட்ரிக்கல் வந்து இந்த வயர்ஸ் அண்ட் கேபிள் செக்மெண்ட்குள்ளே வந்து என்ட்ராக போகிறதா ஒரு செய்தியை வந்து கொடுத்துருக்காங்க. இதனால் இன்றைக்கி டேயில் உச்சக்கட்ட வளட்டைல் பார்த்திங்கன்னா இந்த பஜாஜ் எலக்ட்ரிக்கலில் நடந்திருக்கு. ஸோ இதனால் இந்த பஜாஜ் எலக்ட்ரிக்கல் ரீரேட் ஆகி கசகசன்னு லாபம் பண்ணி ரெவன்யூ சேர்த்தி எங்கேயோ போயிடுவானான்னு கேட்டால் அப்படியெல்லாம் வந்து உடனே நடக்காது. ஸோ படிப்படியான ஒரு முன்னேற்றம் தான் வந்து ஏற்படும். ஆல்ரெடி வயர்ஸ் அண்ட் கேபிள் செக்மெண்ட்டில் இருக்கிறவங்களாம் சொம்பையா, ஸோ அவங்களும் பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவு காம்படிஷனை கொடுப்பாங்க. ஸோ அவங்க கூட போட்டி போட்டு இவங்க மேலே வரணும். கண்டிப்பாக வருவாங்க. மார்ஜின் குறைச்சி தான் வந்து விற்பாங்க. பட் அந்த செக்மெண்ட் பார்த்திங்கன்னா ஒரு 10லேருந்து 12% வரைக்கும் மார்ஜின் கொடுக்கக்கூடிய பிஸ்னஸாக இருக்குது. லைட்டிங் பிஸ்னஸ் பார்க்கும்போது ஒரு 10%க்குள்ளே மார்ஜின் கொடுக்கக்கூடிய பிஸ்னஸாக இருக்குது. ஸோ அதனால் வயர்ஸ் அண்ட் கேபிள் செக்மெண்ட்டை உள்ளே இழுக்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் பஜாஜ் எலக்ட்ரிக்கல் வந்து இதை பண்ணியிருக்காங்க. பட் ஒரு லாங் டேர்ம் பட் ஒரு நல்ல கரெக்ஷன், கிட்டத்தட்ட 1800ல இருந்த பங்கு இப்போ வெறும் 400 கிட்ட வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ பார்ப்போம். நான் வந்து இதை ஃபோக்கஸ் இந்த பஜாஜ் எலக்ட்ரிக்கல் அதுக்கப்புறம் கிராம்ப்டன் இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா ஃபோக்கஸில் இருக்குது. அது போக இன்னும் சில பங்குகள் எல்லாம் இருக்குது. பட் அந்த பங்குகள் எல்லாம் நம்ம இங்கே வந்து டிஸ்கஸ் பண்ண முடியாது. ஸோ டிஸ்கஸ் பண்ணோம்னா அது ஒரு சச்சரவை வந்து ஏற்படுத்தும். அதனால் ஸோ அதெல்லாம் நம்ம விட்டுருவோம். ஸோ இந்த பங்குகள் எல்லாம் பார்த்திங்கன்னா சீக்கிரம் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை ஏற்படுத்தும் அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். நல்ல வேல்யூவேஷனுக்கு இந்த கிராம்ப்டன் பார்த்திங்கன்னா வந்துட்டுருக்கு. தொடர்ந்து வந்து ஒரு கரெக்ஷன் ஏற்பட்டுருக்கு. ஸோ இந்த கிராம்ப்டனை பற்றி ஆல்ரெடி நம்ம ரீட்டைல் ஆப்ஷன் குளோபலில் டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். டைம் இருந்ததுன்னா செக் பண்ணி பாருங்கள். பல நண்பர்கள் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ விரைவில் நமக்கு இந்த கிராம்ப்டனில் ஒரு சான்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ நான் அதை ஏதாச்சும் பண்ணணுன்னா கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இதெல்லாம் பை காலோ செல் காலோ அதெல்லாம் வந்து கிடையாது. ஸோ இதில் வந்து நான் என்ன பண்ணுறேன், நான் மார்க்கெட்டை எப்படி பார்க்குறேன், ஒரு பங்கை எப்படி பார்க்குறேன், பங்கில் என்ன நடக்குது அப்படிங்கிறத தான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ இதெல்லாம் கால்ஸாக எடுத்துக்கிட்டு எதுவும் வாங்கி எதுவும் வந்து பண்ணிக்காதீங்க. ஸோ பொறுமையாக யோசித்து உங்களுடைய ஓன் டிசிஷனை வந்து நீங்கள் மேக் பண்ணுங்கள். யூடியூப்பில் நான் சொல்கிறேன் யாரோ சொல்கிறாங்க அப்படின்ட்டுலாம் எந்த ஒரு முதலீடும் வந்து பண்ணாதீங்க. ஸோ ஜஸ்ட் வந்து இங்கே நடக்கக்கூடிய விஷயங்களை உங்க கூட ஷேர் பண்ணுறேன். ஒரு புரிதல், ஒரு எஜுகேஷ்னல் பர்பஸ், கல்வி நோக்கத்துக்காக நீங்கள் இதில் வந்து என்ன நடக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். ஸோ இதை பற்றியெல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். உங்களை வாங்குங்கன்ட்டு நான் இந்த வீடியோவில் எந்த இடத்துலையும் வந்து சொல்லலை, சொல்லவும் மாட்டேன். நீங்கள் செய்யவும் கூடாது சொன்னாலும். ஓகே, ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். பொறுமையாக நம்ம பலதை பற்றியும் பேசியிருப்போம். பொறுமையாக பல நண்பர்கள் கேட்டிருப்பீங்க. கேட்ட நண்பர்கள் எல்லாத்துக்கும் நன்றி. அடுத்த வீடியோவில் நம்ம அகைன் வந்து மீட் பண்ணுவோம். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் இருந்தது அப்படின்னா நீங்கள் தாராளமாக கீழே கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணலாம். ஸோ அதில் சந்தேகங்கள் இருந்தாலும் அப்கமிங் வீடியோஸில் நம்ம டைம் இருந்ததுன்னா டெஃபினட்டாக டிஸ்கஸ் பண்ண ட்ரை பண்ணுவோம். இப்போவே இந்த வீடியோ எவ்வளோ நேரம் பேசினேன் அப்படின்ட்டு தெரியல. ஸோ நாளைக்கு நம்ம இன்னொரு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.